அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு கதை சொல்கிறேன், முக்கியமாக நல்லா இம்பார்ட்டண்ட்டாக கேட்டுங்க. என்னடா ஏதோ ஒரு பழத்தை வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த பழத்துக்கு பின்னாடி ரெண்டாயிரம் வருஷ இலக்கிய மற்றும் தமிழ் வரலாறு இருக்குது. அதியமான் நெடுமான் அஞ்சிங்கிறவர் நம்மளோட ஔவையாருக்கு தமிழ் மொழி வளரணும், வாழணும், ஔவையார் நீண்ட நாள் வாழணுங்கிறதுக்காண்டி தட்டில் வச்சு இந்த பழத்தை கொடுத்தாங்க. இங்கிலீஷில் வந்து குரோஸ்பெரின்னு சொல்லுவாங்க, தமிழில் வந்து சயின்டிஃபிக் டேர்மில் அம்லான்னு சொல்லுவாங்க. இந்த வந்து இதை வந்து இந்த மாட்டு நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க முக்கால்வாசி தமிழ்நாட்டில். நெல்லிக்கனி, பொக்கிஷமான இந்த நெல்லிக்கனியில் வந்து என்ன நல்லது இருக்குன்னா, ஃபஸ்ட்டு இது சாப்பிட ஒவ்வொருத்தரும் இது சாப்பிடணும் டெய்லியும். இந்த நெல்லிக்கனியில் சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ரெண்டாவது வந்து தோல் மற்றும் முடி சார்ந்த பிரச்சனை இருக்காது. மூணாவது வந்து கண் சார்ந்த பிரச்சனை இருக்காது. நாலாவது வந்து கை கால் மூட்டு எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கும். அஞ்சாவது வந்து பிளட் சர்க்குலேஷன் பியூரிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். ஆறாவது வந்து இதயம் சார்ந்த எந்த பிரச்சனையும் இருக்காது. எல்டிஎல், பிளட் சர்க்குலேஷன் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஏழாவது வந்து லாஸ்ட் என்னென்னா, நாலுலேருந்து எட்டு வயது குழந்தைங்களுக்கு வந்து இது கட் பண்ணிங்கன்னா ஆறு பீஸ் வரும். இந்த இருக்கு பாருங்கள். சின்ன குழந்தைங்களுக்கு நாலு டு எட்டு வயசு குழந்தைங்களுக்கு ஒவ்வொருத்தரும் இது சாப்பிடணும் ஒரு பீஸு. ஏன்னா இது சாப்பிடும் போது குழந்தைங்களுக்கு வந்து எப்போதுமே நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி இம்ப்ரூவ் ஆகும்னா இந்த மாதிரி ஒரு பீஸை கொடுத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி இம்ப்ரூவ் ஆகும்.
ஹலோ ஹலோ, என்ன என்ன சொல்லாமல் சொல்லிட்டே இல்லையே.
காய்ச்சல், ஜுரம், சளி இது மாதிரிலாம் வராது. அண்டர் ஃபோர் ஏஜ் உள்ள உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு small minute teaspoon of turmeric பவுடரை ஆட் பண்ணிக்கணும். அவங்க என்ன குவான்டிட்டி ஆஃப் ஃபுட்டு சாப்பிட்றாங்களோ அது மைன்யூட் டீஸ்பூனை வந்து ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி இம்ப்ரூவ் ஆகும். இந்த பழத்தை வந்து ஒவ்வொருத்தரும் மறக்காமல் சாப்பிடணும். இந்த பழத்தை வந்து தட்டில் வச்சு ஔவையாருக்கு கொடுத்த மாதிரி இந்த பட்டை இந்த த இந்த பழத்தை வந்து வைரத்தட்டில் வச்சு கொடுத்தா கூட தகும். இன்னொன்று என்னென்னா, an apple a day keeps a doctor அவேன்னு இங்கிலீஷில் ஒரு வேர்ட்ஸ் சொல்லுவாங்க. அது உண்மையாக என்னன்னா எனக்கு தெரியல. But take one gooseberry a day keeps a doctor away. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும் லைஃப்பில். அந்த எல்லா பிரச்சனையும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. எப்போ வரையும்னா உங்கள் உடம்புல ஒரு பிரச்சனை வர வரையும் தான். அந்த பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையெல்லாம் மறந்துடுவீங்க. இந்த பிரச்சனை தான் பெரிய விஷயமா இருக்கும். So always take care of your health.
ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
Take care.
ம் கேட்குது.
ஒவ்வொருத்தரும் இதை சாப்பிடுங்க.